ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்றைக்கி வந்து நான் கம்பெனியிலேருந்து எங்கெல்லாம் வெளியே ஒர்க்குக்கு போனேன் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நம்ம போயிட்டுருக்கிற இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி டு மீன்கரை சாலையில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே வந்து நான் லெஃப்ட் சைடில் கட் பண்ணி போயிடுவேன். இந்த ரோட்டில் நான் வந்து லெஃப்டில் கட் பண்ணி போகிறேன். இந்த ரோட்டில் வந்து வாழைக்கொம்பு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ரோட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். வாழைக்கொம்பு நாகூர். இங்கே லெஃப்டில் ஒரு ரெசார்ட் இருக்குது. இது வந்து கிரேட் மவுண்டன் ரெசார்ட் அப்படின்னு நிறையா சினிமா நட்சத்திரங்கள் நிறையா பேர் வந்து இந்த ரெசார்ட்டில் தான் தங்குவாங்க. ஏன்னா இது கொஞ்சம் சேஃபாக இருக்குது. நிறையா அவங்களுக்கு வந்து ஒரு கிராமத்து லுக் இருக்கும். அதனால் இந்த ரெசார்ட்குள்ளே தான் நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இதில் தான் வந்து தங்கி இருப்பாங்க. நான் இப்போ அது வழியாக தான் போயிட்டுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி அப்படின்னு சொன்னாலே வந்து தென்னை மரங்கள் சூழ்ந்த ஒரு இடம்தான். பார்த்திங்கன்னா பச்சை பசேல் என்று ரோடு சூப்பராக இருக்குது. இது லெஃப்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா பாக்கு மரங்கள் நிறையா இருக்குது, ரைட்லேயுமே நிறையா இருக்குது. நம்ம இப்போ அந்த ரோட்டு வழியாக தான் போயிட்டுருப்போம். நான் எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்முக்கு தான் போயிட்டுருக்கேன். இது அந்த ஃபார்முக்கு போகிற வழியில் பாவக்காய் பந்தல், பாவக்காய் நிறையா தொங்கிட்டுருக்கு இந்த பந்தலில். அந்த ரோட்டு வழியாக தான் போயிட்டுருக்கோம். இங்கே வந்து விவசாயம் தான் அதிகமாக நம்ம பொள்ளாச்சி ஏரியா அப்படின்னு சொன்னாலே. இப்போ நான் அந்த இடத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்துட்டேன். இப்போ அடுத்த ஸ்டாப் தான் அந்த இடம். ஒரு தோப்புக்குள்ளே தான். இது வந்து ஒரு செம்மறியாட்டு பண்ணைக்காக போஸ்ட் இறக்கறதுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து எப்போவுமே நம்மக்கிட்ட தான் எடுப்பாங்க. நம்மக்கிட்ட வந்து போஸ்ட் நல்லா இருக்கும் அப்படிங்கிறனால எங்கள் கம்பெனியிலேருந்து அந்த போஸ்ட் எடுப்பாங்க. இப்போ ஏற்கனவே இந்த ஆட்டு பண்ணை வச்சுருக்காங்க, முதல்லையும் நம்மக்கிட்ட தான் எடுத்திருக்காங்க. மறுபடியும் இந்த பண்ணை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறக்காக இந்த போஸ்ட் நம்மக்கிட்ட எடுக்கிறாங்க. இந்த ஏரியா அதிகமாக இப்போ வந்து செம்மறி ஆட்டு பண்ணைகள் நிறையாவே வந்துட்டுருக்கு. இதுதான் நம்ம போஸ்ட்டு. இப்போ எல்லாமே போஸ்ட்டுக்கு குழி தோண்டி வச்சுருக்காங்க. நாங்கள் கொண்டு வந்து டெலிவரி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னனால நானே கொண்டு வந்து டெலிவரி பண்ணியிருக்கேன். அந்த ஒரு சீன் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு ஃபார்முக்கு நான் இன்றைக்கி போயிருந்தேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெள்ளாடுகள் பண்ணையும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா வெளியூர்லேருந்து யாரோ வந்து இந்த இடம் வாங்கியிருக்காங்க, ஒரு ஏக்கருக்கு பக்கத்தில். அந்த இடத்துல இவங்க ஃபார்ம் எல்லாம் செட் பண்ணி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிங் இறக்கிறதுக்கு தான் போயிட்டுருக்கேன். அதாவது மாடுகளுக்கு தீனி போடுற ஒரு ரிங்கு. அந்த மாட்டு வந்து தீனி போட்டோம்னா அந்த ரிங்குக்குள்ளேயே தான் அந்த தீவனமெல்லாம் இருக்கும், வெளியெல்லாம் போகாது. அதனால் அவங்க வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஐடியா பண்ணி இங்கே பார்த்திங்களா நான் லைனாக வச்சுருக்கேன். இந்த மாதிரி 5 ரிங்குலேயும் வந்து 5 மாடு கட்டிக்குவாங்க. இந்த மாதிரி கட்டுறதுனால வந்து தனியாக வந்து மாட்டுக்கு வந்து காடி செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அப்புறம் குச்சி அடிக்க வேண்டியதில்லை. இந்த ரிங்கு ஹோலில் வந்து மாட்டை கட்டிட்டா போதும். மாட்டுக்கு அதுக்கு தீனி போட்டால் மாடையும் எங்கேயும் போகாது, தீனியும் வேஸ்ட் ஆகாது. அந்த மாதிரி ஒரு ஃபார்மு.
இது வந்து அவங்க வெளியிலே ஓப்பன்லேயும் விட்டுக்குவாங்க, இந்த மாதிரி ரிங்குக்குள்ளேயும் போட்டுக்குவாங்க. இது ஒரு நல்ல ஐடியா தான். இதுக்கு அடுத்தபடியாக நான் போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு pipe setting தான். pipe setting அப்படின்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாய்க்கால் போகுது. அந்த வாய்க்காலுக்காக ஒரு பைப் போடணும் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 8.25 அடி நீளம் இருக்கிற ஒரு பைப்பு. கனம் வந்து பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு 3 இன்ச்சு திக்னஸ் இருக்கும். 1.5 அடி பைப்பு. இந்த பைப்பு தான் நம்ம இப்போ இறக்கறதுக்கு வந்திருக்கோம். இதுவுமே வந்து ஒரு ஜேசிபியில் தான் இறக்கியிருக்கோம். சாதாரண மேன் பவரில் தான் இறக்குவோம். இன்றைக்கி ஜேசிபியில் இறக்கியிருக்கோம். வீடுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கட்டியிருக்காங்க. கேரளாக்காரங்க தான் இது வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே பொள்ளாச்சிக்குள்ளே தான் இந்த ஒர்க்கு நடந்துட்டுருக்கு. அதுக்குமே கூப்பிட்டுருந்தாங்க. சரி அதுக்கு போயிடலாம் அப்படின்னு. ஏன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா ஹெவியான பைப் போட்டோம்னா நம்ம மேலே வந்து எவ்வளோ பெரிய லாரி, எவ்வளோ லோடோட லாரி போனாலுமே வந்து கீழே இருக்கிற பைப்பு டேமேஜ் ஆகாது. அதுக்கு தான் அது போட்டிருக்கோம். இந்த பைப் வந்து பார்த்திங்கன்னா 8.25க்கு 1.5 அப்படின்னு சொல்லுவாங்க. 3 இன்ச்சு திக்னஸ்ஸு. இதுக்கு மேலே வந்து ஒரு அடிக்கு வந்து மண் போட்டுருவாங்க. இந்த மாதிரி மண் போடுறதுனால மேலே வாகனம் போய்க்கலாம். இதில் இன்னொரு சிறப்பு இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு நன்மை நமக்கு வந்து பாலம் கட்ட வேண்டியது இல்லை. பாலத்துக்கு உண்டான செலவு எதுவுமே தேவையில்லை. இதை போட்டுட்டா காலத்துக்கு அப்படியே கிடக்கும், எந்த ஒரு டேமேஜுமே ஆகாது. அதனால தான் இவங்க வந்து இந்த மாதிரி பைப் செட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த காடி இருக்கும். இந்த காடியில் வந்து கரெக்டாக நாங்கள் வந்து பைப்பை செட் பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாதிரி செட் பண்ணி கொடுக்கறனால உங்களுக்கு வந்து பேக்கிங் பண்ணுற தேவைகளும் இருக்காது. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் ஒரு சைட்டில் தான் இன்றைக்கி நான் ஒர்க்குக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி ஒர்க்குக்கு வந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த வழியில் வந்து வாகனமே வராதுனாங்க, நிறையா வந்திருக்கு. ஓகே, அடுத்ததை பார்க்கலாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் தான் ஒரு ஷூட்டிங் லொக்கேஷனு. ஷூட்டிங் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலையாள சீரியல். எப்போவுமே அதிகமாக இந்த இடத்துல தான் ஷூட்டிங் நடக்கும். நான் முதல்ல இங்கே தான் எப்போவுமே குளிக்கிறதுக்கெல்லாம் வருவேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு அந்த குடும்பம் கட்டியிருக்கிறார் பாருங்கள், தாடி வச்சுட்டு, அவன் வந்து என் க்ளோஸ் ஃப்ரெண்டு. இது வந்து ஆதர்ஷ் பக்கத்தில் நிற்கிறாப்புல. அப்புறம் நம்ம ஊர் பசங்கள்லாம் நிறையா பேர் நிற்கிறாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு தான். இன்றைக்கும் வந்து அந்த ஷூட் பார்க்கலாம் அப்படின்னு வந்திருக்கு. இன்றைக்கி வந்து ஒரு சண்டேயில் வந்து ஷூட் பார்க்கலான்னு சொல்லி நிறையா வந்திருக்காங்க. நான் அந்த ஷூட்டை எடுக்கலை, ஏன்னா அவங்க ஷூட் பண்ணும்போது எடுத்தால் அது நல்லா இருக்காது, அதனால் எடுக்கலை.
கேரளாவில் வந்து கருணா ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிற ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலினுடைய அந்த என்ட்ரன்ஸ் பெரிய ஹாஸ்பிட்டல், இந்த மெடிக்கல் காலேஜ். இங்கே நிறைய ஸ்டூடெண்ட்ஸுமே படிக்கிறாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் அப்படின்னு. பேக் சைடு, இப்போ எனக்கு பேக் சைடு இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் இருக்குது. அந்த லாஸ்ட்டில் தான் வந்து காலேஜ் எல்லாம் இருக்குது. இங்கேயுமே ஸ்டூடெண்ட்ஸு நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டல் எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு டென்டல் ஹாஸ்பிட்டல் தான். இங்கே மெடிக்கல் காலேஜ் இது. இந்த மெடிக்கல் காலேஜுக்கு நான் வந்து என்னோடய பொண்ணுக்கு வந்து பல் காட்டுறதுக்கு வேண்டி வந்திருக்கேன். பல் வந்து கட்டணும். பல் லைட்டாக முன்னாடி வந்துருச்சு, என்ன மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வந்துருச்சு. அதனால் இப்போவே வந்து பல்லு கம்பி போடணும் அப்படின்னு இங்கே தான் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து கொஞ்சம் ரேட் வந்து கம்மியாக இருக்கும். ஏன்னா கேரளாவில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரீட்மெண்ட் எப்போவுமே கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும் ட்ரீட்மெண்ட் எல்லாம். இப்போ இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ வந்து நாங்கள் உள்ளே நின்றுட்டுருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.